அவங்க இல்லைன்னா நம்ம எல்லாம் எப்படி இருப்போம் சும்மா இருப்போம் ஒண்ணுமே இல்லாம அவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் என்ன நிலையில இருக்கிறாங்க அவங்க பிள்ளைங்க படிச்சிருக்கிறாங்களா அந்த சமுதாயத்தில் எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க அரசு வேலையா தனியார் வேலையா அந்த சமுதாயத்தில் எத்தனை பேர் அரசு வேலையில இல்ல உயர் அதிகாரிகள் எத்தனை பேர் ஐஏஎஸ் படிச்சிருக்கிறாங்க ஐபிஎஸ் இருக்கிறாங்களா ஐஆர்எஸ்ல இருக்கிறாங்களா அவங்களுக்கு வீடு இருக்குதா வீட்டுல பாத்ரூம் இருக்குதா கரண்ட் இருக்குதா தெரிஞ்சாலான சரவை தொழிலாளர்களுக்கு தனிப்பட்ட ஒரு திட்டத்தை வகுக்க முடியும் அவங்களுக்கு இடஒதுக்கீடு முன்னேற்ற வேண்டும் அடுத்தது பார்த்தா சொன்னாங்க மலை குறவர்கள் மலை குறவர்கள் அவங்க எங்க இருக்கிறாங்க எத்தனை பேர் இருக்காங்க எத்தனையோ பேர் இருக்காங்க எப்படி இருக்கிறாங்க தெரியுமா தெரியாது தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சாதான இப்படிப்பட்ட சமுதாயங்கள் எல்லாம் முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் அவர்களுடைய நிலையை கண்டறிய வேண்டும் அதுதான் அடித்தளை அடிப்படை அறிவு பேசிக் அடித்தளம் இதை தெரிஞ்சுக்காம நீங்க என்ன கணக்கு நீங்க எடுப்பீங்க எந்த நீங்க திட்டம் கொடுப்பீங்க எந்த யார் யாருக்கு எந்தெந்த இடஒதுக்கீடு வகுப்பு கொடுத்துப்பீங்க என்னுடைய ஐயாவுடைய நோக்கம் ஐயா தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த சொன்னார் மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஒரு நடத்து நினைச்சு பாருங்க நாற்பத்தி வருஷமா தமிழ்நாட்டில் கணக்கெடுப்பு நடத்தி அதற்கு சமூக நீதி வழங்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மருத்துவர் ஐயா எனக்கு எண்பத்தாறு வயசு ஆனாலும் அந்த எண்ணம் நிறைவேறவில்லையே என்ன காரணம் ஆட்சி செய்கின்றவர்கள் செய்தவர்கள் எல்லாம் அவர்கள் நோக்கம் என்ன இது கணக்கெடுப்பு உடனே அவங்க அரசியல் அரசியல் கணக்கு கணக்குக்காக வரல எங்களுக்குள்ள பல கட்சிகள் பல இயக்கங்கள் எங்களுக்குள்ள பல கொள்கைகள் இருக்கிறது பல கோட்பாடுகள் இருக்கிறது பல செயல் திட்டங்கள் இருக்கிறது ஆனால் ஒரே அடித்தளம் சமூக நீதி வர வேண்டும் தமிழகம் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி இருக்கின்றோம் இந்த மேடையில் இருக்கின்றவர்கள் மட்டும் கிடையாது இன்று வராதவர்கள் எத்தனையோ பேர் ஆதரவு கொடுத்தார்கள் ஆனால் அவங்க எல்லாம் வந்தாங்க கூட நிறைய பேர் நானும் வரணும்னு கேட்டாங்க இன்னைக்கு வேண்டாங்க இன்னைக்கு நிறைய வந்துருச்சு மேடை கிடையாது நிறைய பேர் பேசணும்னு இன்னைக்கு வேண்டாம் எவ்வளவு பேர் ஆர்வமா வந்துட்டு இருக்கிறாங்க எல்லா எல்லாருக்கும் என்ன நோக்கம் நாங்களும் முன்னேற வேண்டும் எங்களுக்கு முன்னேற்றம் வேண்டும் எவ்வளவு காலமா எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிறது விடுதலை அடைந்து இந்த எட்டு ஆண்டுகளும் நாங்க முன்னேறவில்லையே எங்களுக்கு படிப்பு இல்லையே வேலை இல்லையே அப்படின்னு கவலிக் கொண்டிருக்கின்ற தமிழ் சமுதாயம் நல்ல முதலமைச்சர் என்ன வந்தவுடன் சமுதாயம் நிலையில் இருக்கிறது பீகாரில் நடத்தினார்கள் நிதிஷ்குமார் அவர்கள் எனக்கு முன்பு பேசியவர் சொன்னார் நிதிஷ்குமார் அவர்கள் கூர்மி சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒரு மைனாரிட்டி தான் அந்த ஊர்ல ஆனால் அப்படிப்பட்டவர் எந்தெந்த சமுதாயம் எந்த நிலையில் இருக்கிறது என்று தெரிந்து அங்கே சமூக நீதி நிலைநாட்ட அங்கே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினார்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் நான் உங்ககிட்ட நாங்க சென்சஸ் கேட்கல நாங்க உங்ககிட்ட கேட்கறது சர்வே கேட்டோம் சர்வே சென்சஸ் என்பது மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவார்கள் மத்திய அரசு அது பத்து ஆண்டு ஒரு முறை நடத்தி கொண்டிருப்பதனால் ஆனால் சமீபத்தில் கரோனாவால் நடத்த முடியவில்லை கடைசியாக எடுத்தது இரண்டாயிரத்தி பதினொன்றில் எடுத்தார்கள் அது சென்சஸ் நாங்கள் உங்களிடம் கேட்பது சர்வே எடுங்கள் சென்சஸ் எடுத்தால் ஆனால் அந்த சென்சஸ்லயும் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரும் மத்திய அரசையும் நாங்கள் பல முறை வலியுறுத்திட்டு வந்திருக்கோம் ஒரு பட்டியல் இருக்கு ரெண்டு பக்கம் இருக்கு யார்கிட்ட எப்ப எந்த நாள்ல எந்த தேதியில போராட்டம் கடிதம் நேரடியாக பார்த்து வலியுறுத்தினது இவ்வளவு பெரிய பட்டியல் வச்சிருக்கிறோம் நாங்கள் பண்ணது எதுக்கு கணக்கெடுப்பு மத்தியிலையும் சரி மாநிலத்திலும் எடுக்கணும் மத்தியில கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா அது வெறும் தலை கணக்கெடுப்பு தான் அதுல ரொம்ப பிரயோஜனப்படாதது தலை எண்ணிக்கை தான் நமக்கு தெரியும் தலை எண்ணிக்கை தெரிஞ்சு ஒன்னும் ஆக போறது கிடையாது ஆனா நமக்கு வேண்டியது மைக்ரோ லெவல் டேட்டா இந்த மைக்ரோ லெவல் டேட்டா தான் சர்வே எடுத்தாதான் நடக்கும் மாநில அரசு தரத்தான் எடுக்க முடியும்

பீஹார்ல அந்த சர்வே எடுத்தார்கள் இந்த சர்வே தெலுங்கானாவுலயோ பீகார்லயோ அங்க இருக்கின்ற நீதிமன்றங்கள் தடை செய்யவில்லை உச்ச நீதிமன்றமும் தடை செய்யவில்லை ஏன்னா சட்டத்தின் விதிகளுக்கு உட்பட்டு தான் இந்த சர்வே எடுத்திருக்கின்றார்கள் இந்தியன் ஸ்டேட்டிஸ்டிக் லாக் டூ தௌசண்ட் ரெண்டாயிரத்தி எட்டு நாடாளுமன்றத்தில் சட்டம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது அந்த சட்டத்தின் கீழ் மாநில அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம் மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம் உள்ளாட்சி மன்றங்கள் கணக்கெடுப்பு நடத்தலாம் உள்ளாட்சி மன்றங்கள் பஞ்சாயத்து தலைவர் அவங்க பஞ்சாயத்துல ஒரு கணக்கெடுப்பு நடத்தலாம் சமுதாயம் என் பஞ்சாயத்துக்குள்ள முன்னேறி இருக்கிறாங்க அரசு வேலையா இல்ல தனியார் வேலையா எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க பாத்ரூம் இருக்குது எத்தனை பேர் கரண்ட் இருக்கு குடிசை வீடா கல் வீடா எவ்வளவு பெரிய வீடு நிலம் இருக்குதா படிப்பு கணக்கெடுப்பு நடந்தது யாருக்கு அதிகாரம் இருக்கு பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அதிகாரம் இருக்கிறது ஆனால் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க கூட்டணி கட்சி தெலுங்கானாவில் கூட்டணி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க காங்கிரஸ் கட்சி அங்க ஒரு மாதத்தில் நடத்த தெலுங்கானாவில் மக்கள் தொகை மூணாயிரம் கோடி அந்த மூணேகால் கோடியில நூத்தி அறுபது கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு லட்சத்தி மூவாயிரம் பேர் பணியாற்றினார்கள் ஒரு மாதத்துல ஒன்றரை மாதத்துல கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சு இந்த சட்டமன்றத்துக்குள்ள வச்சிருக்கிறேன் நாலு நாள் விவாதம் உண்மையிலே நான் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டிக்கு என்னுடைய பாராட்டு அதுக்கு முன்பு நிதிஷ்குமார் அவர்கள் பீஹாரி நடத்தி முடித்து விட்டார்கள் நடத்தி முடித்து அதில் கீட்டையும் அதிகப்படுத்தினார் பிறகு அதை விட முக்கியம் என்னவென்றால் ஆறாயிரம் ரூபாய் வருமானம் குறைவாக உள்ள குடும்பங்கள் பீகாரில அறுபதாயிரம் குடும்பம் இருக்கு வருமானம் மாத வருமானம் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் அந்த குடும்பத்தை தனியாக பிரித்து அவர்களுக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய் நிதி கொடுத்து அவர்கள் தொழிலுக்கு முன்னேற்றத்திற்கும் நிதி கொடுத்திருக்கின்றார்

ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முன்னேறும் இதான் எங்களுக்கு வேணும் உங்களுடைய மால் ஐடி பார்க் டைடல் பார்க் வேண்டாம் சிப்காட் தொழில் பார்த்த விளைநிலங்களை அழிக்கிறது வேண்டாம் எங்களுக்கு வேண்டியது எங்களுக்கு படிப்பு வேணும் வேலை வாய்ப்பு வேணும் சமூக திட்டங்கள் வேணும் அப்பதான் தமிழ் சமுதாயம் முன்னேறும் இந்த அடிப்படை புரிந்து கொள்ளுங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் இதான் அடிப்படை வேடிக்கை என்னன்னா இருந்து எத்தனை வலசை பறவைகள் வருது இந்தியாவுக்கு அது தமிழ்நாடு எத்தனை வருது அது இருந்து இந்த பறவை வருது இருந்து இந்த பறவை வருது பறவை வருது அது எங்க தங்குது சென்னையில தங்குதா பழுவற்காட்டுல தங்குதா பள்ளிக்கரணையில தங்குதா இல்ல தங்குதா தொடர்பாக தங்குதா இல்ல கல்வெளியில் வரக்கான கழிவு